வாகனங்களில் கடவுள் சிலையை அகற்ற உத்தரவா? புதிய நடவடிக்கையால் ஏற்பட்டுள்ள சர்ச்சை. அரசாங்கத்தினால் அமுல்படுத்தப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டமானது அடிமட்ட மக்களை நேரடியாக பாதித்துள்ளதாக மக்கள் குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். முச்சக்கர வண்டி, பஸ் உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள கடவுள் சிலைகள் உள்ளிட்ட மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் வற்புறுத்துவதாக மக்கள் கூறுகின்றனர். தேங்காய், அரிசி தட்டுப்பாடு மற்றும் விலை அதிகரிப்பு உள்ளிட்ட காரணங்களால் கடந்த காலங்களில் அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தி கொண்டிருந்தனர். இந்த நிலையில ஜனவரி மாதம் முதலாம் திகதி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடங்கப்பட்டது. இதன்படி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் விசேட வாகன தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி பதில் போலீஸ் மா அதிபரினால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் போக்குவரத்து தேடுதல் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் குறித்து தெளிவூட்டப்பட்டிருந்தது. இந்த நடவடிக்கையானது மறு அறிவித்தல் வரை அமுலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் கவனம் செலுத்த அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள பல்வேறு சத்தங்களுடனான ஒளிபெருக்கி, தோரணை போன்ற மின் விளக்குகள், அதிக சத்தத்துடனான சைலன்சர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அத்துடன் பெரும்பாலான பஸ்களின் முன்பக்கத்தில் வைக்கப்பட்டுள்ள தமது இஷ்ட தெய்வங்களின் சிலைகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கையில் உள்ள பஸ்கள், முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட வாகனங்களில் வாகனங்களை அழகுபடுத்துவதற்கான மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு கடந்த காலங்களில் உரிய தரப்பினர் அறிவுறுத்தல் பிறப்பித்திருந்த போதிலும் அவ்வாறான பாகங்களுடன் தற்போது வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதை காண முடிகின்றது. குறிப்பாக பஸ் மற்றும் முச்சக்கர வண்டிகளின் முன்பக்கத்தில் பிளாஸ்டிக் பூக்கள், கடவுள்களின் சிலைகள், அழகுபடுத்தும் வகையிலான மின் விளக்குகள் உள்ளிட்ட மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பாக போலீசார் கூறுவதென்ன? வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள இவ்வாறான மேலதிக பாகங்களினால் விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வாகனத்திற்குள் பயணிப்போருக்கு அனர்த்தங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதுடன் வீதிகளில் பயணிப்போருக்கும் இடையூறு ஏற்படும் வகையில் அமைந்துள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். இந்த நிலையில் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் பஸ்களின் சாரதிகள் விடுக்கும் தவறுகளை கண்டறியும் வகையில் போலீசார் சிவில் உடைகளில் பயணித்து வீடியோ பதிவு செய்து வழக்குகளை தாக்கல் செய்து வருகின்றனர். இவ்வாறான போலீசாரின் நடவடிக்கை காரணமாக தாம் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக பஸ் உரிமையாளர்கள் கூறுகின்றனர். இந்த நடவடிக்கைகளை போலீசார் நிறுத்தாத பட்சத்தில் தாம் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக பஸ் உரிமையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபருடன் கலந்துரையாடல்களை நடத்த தீர்மானித்துள்ளதாக அகில இலங்கை பஸ் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது.
இந்த நடவடிக்கை குறித்து சமூக வலைதளங்களின் ஊடாகவும் நேரடியாகவும் தற்போது கடும் எதிர்ப்புகளை மக்கள் வெளிப்படுத்தி வருகின்றனர். முச்சக்கர வண்டிகளில் மேலதிகமாக பொருத்துவதற்கு சட்ட ரீதியாக அனுமதி வழங்கப்பட்டுள்ள சுமார் ஐம்பது மேலதிக பாகங்கள் உள்ள போதிலும் அதனையும் போலீசார் அப்புறப்படுத்துமாறு வலியுறுத்தி வருவதாக முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை வாகனங்களில் பொருத்தியுள்ள மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்த பயன்படுத்துகின்றனர். முச்சக்கர வண்டியில் பொருத்தக்கூடிய பாகங்கள் தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டியின் முன்பக்கத்தில் உள்ள சூரிய ஒளி படாத வகையில் உள்ள பாகத்தையும் அப்புறப்படுத்துமாறு கூறுகின்றனர். அரசாங்கத்தினால் ஏற்கனவே வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் சுமார் ஐம்பது பாகங்கள் பற்றி கூறப்பட்டுள்ளன. அதை முதலில் பார்த்துவிட்டு சட்டத்தை அமுல்படுத்த வருமாறு போலீசாரிடம் கேட்டுக்கொள்கிறேன் என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் கடவுள் சிலைகளை அகற்ற உத்தரவா? வாகனங்களில் வைக்கப்பட்டுள்ள கடவுள் சிலையை கூட அகற்றுவதாக முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். மழைநீர் உட்பிரவேசிக்காத வகையிலான பாதுகாப்பு கவசத்தை பொருத்த சட்டத்தில் அனுமதி உள்ளது. போலீசார் அதையும் அப்புறப்படுத்துகின்றனர். மழைக்காலத்தில் பாதுகாப்பிற்காகவே இந்த பாகம் வைக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டியில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலையையும் அப்புறப்படுத்துகின்றனர். தமது இஷ்ட தெய்வமாக அந்தந்த மதங்களை சார்ந்தவர்கள் வைத்துள்ள புத்தர் சிலை, இயேசு சிலை, சிவன் சிலை, குரானில் உள்ள அடையாளங்கள் என்பவற்றையும் அகற்றுமாறு கூறுகின்றனர் என்கின்றார் செய்தியாளர்களிடமே பேசிய தேசிய ஒன்றிணைந்த முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் பிரதம செயலாளர் எல் ரோகண பெரேரா. இப்போது நாங்கள் வழக்கு பதிவு எதுவும் செய்யவில்லை, சாரதிகளுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம் என போலீஸ் ஊடக செய்தி தொடர்பாளர் ஒருவரும் கூறினார். அனைத்து செயற்பாடுகளையும் சரி செய்வதே கிளீன் ஸ்ரீலங்காவின் நோக்கம் என அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்திருக்கிறார். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது தொடர்பில் தெளிவூட்டல் வேண்டும். சிலந்தி வலைகளை சுத்தம் செய்தல், வடிகான்களை சுத்தம் செய்தல் போன்றதல்ல. அனைத்தையும் சரி செய்ய வேண்டும். சரியான நேரத்தில் வேலைகளை ஆரம்பித்தல், அரசு அலுவலகத்தில் வேலைகளை சரியான நேரத்தில் நிறைவு செய்தல் போன்றதும் இதில் உள்ளடங்குகின்றது என அமைச்சர் கே டி லால்காந்த ஊடகங்களில் தெரிவித்திருக்கிறார். கிளீன் ஸ்ரீலங்கா பல்வேறு வேலை திட்டங்களை கொண்டு வந்தாலும் இவ்வாறான, அதாவது சிலைகளை அகற்றுவது, ஒளிபெருக்குகளை அகற்றுவது போன்ற இவ்வாறான வேலை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. இது ஏற்புடையதாக இருக்கிறதா என்பதனையும் நீங்கள் அதனை எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்பதனையும் கொமெண்டில் பதிவிடும் பொழுது எங்களுக்கும் உதவியாக இருக்கும், அதனை பார்ப்பவர்களுக்கும் உதவியாக இருக்கும் என தெரிவித்துக் கொண்டு இது போன்ற தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே ஷாலினி.